ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக நல்லக்கண்ணு பூசாரி கொல்லிமலையிலிருந்து நேர் கேட்டிருக்கிறாரு.
சொல்லுங்கம்மா.
ஐயா, நான் வருபவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மந்திரித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். சிலருக்கு நல்லது நடக்கிறது, சிலருக்கு நடப்பதில்லை. ஆனால் கொல்லிமலை என்ற ஒரு பெயரை மட்டும் பயன்படுத்தி கொண்டு இங்கு ஏராளமான போலி சாமியார்கள் மக்களிடம் பணத்தை பிடுங்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மக்களுடைய கூட்டம் குவிந்து கிடக்கிறது. உண்மையாக நடந்து கொள்ளும் என்னிடத்தில் கூட்டம் இல்லை. மக்கள் வந்தவுடன் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய வித்தையை மட்டும் எனக்கு கற்றுத்தாருங்கள். நான் மக்களுக்கு நல்லதை செய்து கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம் அப்படின்னு இருக்காரு.
ரெண்டு விஷயங்கள் இதுல சொல்லணும். கொல்லிமலையில அது நடக்கிறது ரொம்ப, நானே ஏமாந்தேன்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன் முதல்லயே. கடைசி வரைக்கும் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான் இருந்தேன். நானும் இந்த பிரபாகரன் ஒருத்தர், ஒரு 2-3 பேர் போயிருந்தோம். போன உடனே அவர் நம்மளை ஏமாத்துறாருன்னு கண் கூடவே தெரியுது, கண் கூடவே ஏமாத்துறாரு. ஒரு 3000 ரூபாய் கடை, 3000 ரூபாய் கொடுத்தேன். எப்படிதான் ஏமாறுவோம் பார்க்கலாம், கடைசியில பேசிக்கலான்னு. கடைசியில வாங்க உக்காருங்கன்னா உக்காந்தாரு. சொல்லுங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணீங்கன்னு நான் சொல்லிட்டு போனேன். எல்லாமே சொன்ன உடனே அப்படியே தலை குனிஞ்சிட்டாரு. தலை குனிஞ்சு உக்காந்தாரு. எப்படி எப்படி மக்களை ஏமாத்துறீங்க? இவ்வளோ தெளிவா பிளான் பண்ணி மக்களை ஏமாத்துறதுக்கு அவ்வளோ தெளிவா நீங்க கத்துக்கலாமே, உண்மையாலுமே நடந்துருமே அப்படின்னு அறிவுரை சொன்ன கொஞ்ச நேரம்.
ம் ம்
அப்புறம் அந்த காசெல்லாம் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு சரிங்க ஐயா, அப்படி நான் கத்துக்கிறேன், எனக்கு வழி தெரியல அப்படிலாம் சொன்னாரு. அந்த மாதிரி ஏமாத்துறவங்க நிறைய பேர் கொல்லிமலையில இருக்க தான் செய்யறாங்க. அதுல மாற்றம் கிடையாது அவர் சொன்ன மாதிரி. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, யார் எதுக்காக வந்திருக்காங்கன்னு வந்த உடனே உக்காந்த உடனே சொல்லிட முடியுமான்னா, இப்பதான் பல வீடியோல பேசணும் நம்ம.
ஆமா.
அது சொல்றதுக்கு திரிகாலமும் அறிந்து கொள்ள பல வழிகள் உண்டு. ஒண்ணு, மை இருக்குது. அந்த மையை வச்சு அதுக்கு உருவேத்தி கொண்டு அந்த மையை நெத்தியில வச்சு கொண்டு யார் எதுக்காக வந்திருக்காங்கன்னு சும்மா பார்த்த உடனே சொல்லிட முடியும்.
ம்
நீங்க வந்து உக்காடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்த்துட்டு நல்ல முகத்தை பார்த்துட்டு இப்படி கண்ணை மூடுறேன்னா கண்ணுக்குள்ள ஒரு கண்ணுக்குட்டியும் ஒரு மாடும் போச்சு அப்படின்னா பெண் தெய்வத்தை சார்ந்து வந்திருக்காங்க. அந்த பெண் தெய்வத்தை எதுக்காக பேசி வந்திருக்காங்கன்னா இவங்களுடைய பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்கு, அதனால வந்திருக்காங்க.
ம்
அப்போ நம்ம என்ன சொல்றோம், என்னம்மா ஒரு பெண் தெய்வத்தை சார்ந்து வந்திருக்கீங்க, உங்க பொண்ணுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அதனால வந்திருக்கீங்களாமா அப்படின்னா கரெக்டா இருக்கும். ஆமாங்க.
ம்
திருப்பி நம்ம கண்ணை மூடுறோம், ஒரு சவப்பெட்டி வருது. சவப்பெட்டி வந்துன்னு உங்க குடும்பத்துல யாரோ இறக்குற தருவாயில இருக்காங்க, அதுக்காக வந்திருக்கீங்களாமா? ஆமாங்க, கரெக்ட். புரியுதா? திருப்பி கண்ணை மூடுறோம். கண்ணை மூடோன்னே ஒரு பெரிய மலை குன்று, அந்த மலை குன்று இருக்குது. மலை குன்று மேல சில காகங்கள் பறவைகள்லாம் சுத்திட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு காட்சி ஒண்ணு வருது. வந்த உடனே நிலம் சம்பந்தமா வந்திருக்கியாமா?
இந்த மாதிரிலாம் கேட்கணும்.
இந்த மாதிரி.
அது கேட்கணும்னாவே அது படிச்சிருக்கணும்.
ம்.
எதை படிச்சிருக்கணும், என்ன சகுனம் வந்தா எதை சொல்லணும் அப்படின்றத படிச்சிருக்கணும்.
என்ன எது சொல்லணும்
அது சொல்ல முடியாத பட்சத்தில் நாம வந்து பார்க்க முடியாது. எனக்கு இது இந்த சகுனம் வந்தா இதுதான், இந்த சகுனம் வந்தா இதுதான், இந்த சகுனம் வந்தா இதுதான், அதுவே படிச்சிருக்கணும். அதை படிச்சாதான் அந்த மை வச்சாதான் அது தெரியும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி மை வைக்கிறத தவிர்த்து ஜோதிடத்துல கூட அதை கத்துக்கலாம். ஓரையில என்ன ஓரை நடக்குது, எந்த ஓரையில வந்திருக்காங்க, செவ்வாய் ஓரையில வராங்க, புதன் ஓரையில வராங்க, சுக்கிர ஓரையில வராங்க, இந்த ஓரையில வந்தா இதுகள், இதுக்காக தான் இந்த ஓரையில வராங்க. குறிப்பா புதன் ஓரையில வந்தா நிலம் சம்பந்தப்பட்டதோ அல்லது பொன் சம்பந்தப்பட்டதோ விஷயமா தான் இவங்க வந்திருக்காங்கன்னு தெளிவா சொல்ல முடியும். அந்த ஓரை எவ்வளவு நேரத்துல நடக்குது, அந்த எவ்வளவு மணிக்கு வந்திருக்காங்க, காலை ஓரையிலையா மதிய ஓரையிலையா இரவு ஓரையில வந்திருக்காங்களா, அப்ப மதிய ஓரையில வந்தா என்ன, இரவு, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் ஓரை சம்பந்தப்பட்டு கூட சொல்லலாம்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது எச்சினி உபாசனை பண்ணுவாங்க. எச்சினி உபாசனை பண்ணி அந்த எச்சினி வந்து காதுல பேசுற மாதிரி அந்த உணர்வுகள் கொடுக்கும். அந்த உணர்வுல கூட சொல்லுவாங்க, எதுக்காக நீங்க வந்திருக்கீங்க, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்கன்னு அதுல கூட சொல்லி வைக்க முடியும். ஆனா அதுக்குமே நீங்க எச்சனியை உபாசனை பண்ணணும்.
பண்ணணும்.
எச்சினி உபாசனை 48 நாள் பண்ணி படிச்சு எல்லாம் பண்ணாதான் அதுவுமே வரும். சரி, எச்சினி உபாசனையை தவிர்த்து குறிமேடை அமைக்கலாம். அதுக்குமே நீங்க தகடு வச்சு உபாசனை பண்ணணும். உபாசனை பண்ணாதான் அந்த குறிமேடையும் அமைக்க முடியும், இல்லைன்னா அதுவும் அமைக்க முடியாது.
ஆமா.
இல்லை ஆட்டோ ரைட்டிங் முறை பண்ணலாம். ஆட்டோ ரைட்டிங்னா இப்போ நான் அதுதான் அதிகமாக யூஸ் பண்றது. ஈஸியான வழி அது. எனக்கு அட்டை வச்சுக்குவேன், பெண் வச்சுக்குவேன், மறைச்சு வச்சுக்குவேன். அவங்கள இப்படி பார்ப்பேன் 2 நிமிஷம் பார்த்து டக்கு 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 டக்குன்னு எழுதுவேன். எழுதிட்டு மடிச்சு இப்படி வச்சிருவேன் கீழே வச்சுட்டு, சொல்லுங்கப்பா என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்பேன். நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ஏன்பா நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற அதான் எழுதி வச்சிருக்கேன், நீ சொல்லு நான் சொல்றேன் அப்படின்னுவேன்.
ம்.
அவர் இந்த மாதிரி இந்த மாதிரி என்னங்க, இந்த எடுத்து படிச்சு பாரு, நீ சொல்ல சொல்ல அந்த பேப்பர்ல நான் டைப்பா பண்ணிக்க முடியாது, முடியாதுல்ல, படிச்சு பாருன்னு.
ம். ஆமா.
அவர் படிச்சு பார்ப்பாரு, ஆமாங்க இதுதாங்க விஷயம்னுவாரு. இதுதான் ஆட்டோ ரைட்டிங் முறை.
ஆ.
ரிக் ரைட்டிங்னு சொல்லுவோம் அதுக்கு இன்னொரு பேர்.
ம்.
இந்த ஆட்டோ ரைட்டிங் முறையில நம்மளுடைய முன்னோர்களை, நம்மளுடைய சித்தர்களை யாரை வேணா வரவழைச்சு எழுதலாம் ஆட்டோ ரைட்டிங் முறையில.
ம்.
அந்த ஆட்டோ ரைட்டிங் முறையிலையும் கத்துக்கலாம். ஆனா அதுக்கும் மிகப்பெரிய பயிற்சி வேணும்.
ம்.
உற்று நோக்குதல்லையும் சொல்லலாம்.
ம்.
உற்று நோக்குதல்லையும் பார்த்த உடனே சொல்றது. இப்ப நேரா இப்படி பார்த்து உங்க நெத்தியை பார்த்து நெத்தியில இருக்கக்கூடிய அந்த ஹோராவை பார்த்து என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்ல முடியும்.
ம்.
அதுக்கும் மிகப்பெரிய உற்று நோக்குதல் பயிற்சி அப்படின்ற ஒரு பயிற்சி நீங்க பண்ணணும்.
ம்.
தொட்டு நோக்குதல் பயிற்சியிலே பண்ணலாம். நீங்க வந்த உடனே வாமாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு நெத்தியில தலையில கையை இப்படி வச்சு அப்படியே 2 நிமிஷம் கண்ணை மூடி அப்படியே கையை வச்சுட்டு இருந்து, இதுதானே வந்தீங்களாமா, இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை தானே, அதுக்காக தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன வழிகள் வீடியோவை பெருசா இழுக்க வேணாம்னு சுருக்க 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 சுருக்கமா சொல்லிட்டேன். இதை விட இன்னும் நான் சொல்லிட்டே போகணும்னா இன்னும் ஒரு மணி நேரம் பேசுவேன்.
ம்.
அவ்வளவு வழிகள் இருக்கு இந்த திரிகாலமும் சொல்றதுக்கு. வந்த உடனே உக்காந்த உடனே நம்ம சொல்றதுக்கான வழிகள் இன்னும் அவ்வளவு வழிகள் இருக்குது. ஆனா எந்த வழிகளா இருந்தாலுமே வழி இல்லாம கிடைக்காது.
ம்.
உடம்பு வலி இல்லாம கிடைக்காது. உடல் வலி வரதான் செய்யும்.
கிடைக்காது.
நீ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றத்தையும் உபாசனை செஞ்சுதான் ஆகணும்.
உபாசனை செய்யாம ஒரு கலையும் அந்த மாதிரி திரிகாலம் சொல்ற மாதிரி கலை வராது.
ம்.
நீங்க கஷ்டப்பட ரெடியா இருந்தா நான் சொல்லிக் கொடுக்க ரெடியா இருக்கேன், அதெல்லாம் மாற்றம் இல்லை. நீங்க வாங்க, நான் சொல்லித்தரேன். ஆனா உங்களுக்கு நீங்க தான் சாப்பிட்டாங்க. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் மை மட்டும் கொடுத்துருங்க, நான் வச்சுக்கிறேன், வச்ச உடனே பார்த்து சொல்லிடணும்.
சொல்லணும். ம்.
ஆனா அப்படி இல்லை, my ready பண்ணி கொடுத்துட்டேன், அதை வச்சு நீங்க உருவேத்திக்கணும்.
உருவேத்தணும். ஆமா.
உருவேத்தாம நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, மைக்கு அந்த பவர் இருக்குது, இயல்பான தன்மை அதுக்கு வந்துருச்சு. அது உனக்கு வேலை செய்யணுமே,
ம்.
அது உனக்கு வேலை செய்யணுமே அப்படின்றது இருக்குது.
உங்களுக்கு அது
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தாண்டி தான் அந்த வந்த உடனே உக்காந்த உடனே சொல்றது, இதெல்லாம் பண்ணக்கூடியது. இந்த விஷயம் நீங்களை உண்மையாலுமே கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா வரலாம். நான் சொல்லிக் கொடுக்க தயாரா இருக்கிறேன். எல்லா வழிமுறைகளும் சித்தர்கள் வழியில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அந்த ஐயாவுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட அவ்வளவு பேர் போறாங்களே, நம்ம கிட்ட வரலையே, அவங்க எல்லாம் பொய்யா சொல்றாங்களே, பொய்யா சொல்றவங்க கிட்ட அவ்வளவு பேர் போறாங்களே, ஆனா நம்ம உண்மையை மட்டும் சொல்றோமே, வரமாட்டேன்றாங்களே, அப்படிலாம் பார்க்க வேணாம்.
ம். உண்மை. ஆ.
உங்களுடைய வேலையை நீங்க கரெக்டா செஞ்சுட்டு போங்க. இப்ப நீங்க நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, திரிகாலமும் நான் தெரிஞ்சுக்கணும்னு, திரிகாலம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தேடி அலையுங்க.
ம்.
ஒருத்தருக்கு சொன்னீங்கன்னா கரெக்டா 4 பேர் வர போறாங்க, 4 பேர் சொன்னீங்கன்னா 40 பேர் வர போறாங்க.
ம். ஆமா.
அது ஒரு விஷயம் கிடையாது.
ம். நம்மளுடைய செயலை சிறப்பா செய்யணும்.
நம்ம Jyothi Peedam சேனல்ல யூடியூப்ல வச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது கிடையாது, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
அப்ப அந்த அந்த இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டுமே அவங்களே ஒரு ஒருத்தரும் 10 பேர் 20 பேர் 30 பேர் அமிச்சிட்டே தான் இருக்காங்க.
ஆமா.
வந்தவங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. 40 பேர் 40 பேர் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நாங்கள் பிடிச்சி சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி பிடிச்சி சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
எல்லாம் புது புதுசாக தான் வராங்க. எப்படி வராங்க? செய்யற வேலையை சரியா செஞ்சா வர்றவங்களுக்கு தேவையான அந்த என்ன எதிர்பார்த்து வராங்களோ அந்த எதிர்பார்த்த பூர்த்தி செஞ்சோம்னா அடுத்தவங்க வர ஆரம்பிச்சிருவாங்க.
வர ஆரம்பிச்சிருவாங்க.
அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. சரியான பாதையில போறீங்க, பார்த்து கத்துக்கோங்க, கத்து தரலாம்.
நன்றி.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். 20 வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். 236 வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.